ஃப்ரெண்ட்ஸ், மின்சாரத்துறையில் தான் வந்து ஒரு கனவு அரசு வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது உங்களுக்கு இந்த வேலை கிடைச்சா போதும், உங்கள் லைஃபே வந்து செட்டில்டு. ஏன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரி வந்து ஐம்பத்தாறாயிரத்தி நூறுரூபா வந்து இருக்கும். இது இல்லாமல் அலவன்ஸ்லாம் வந்து எக்கச்சக்கமாக வந்து வரும். ஸோ மொத்தம் ஒரு நானூறு வேகன்சியோட கொடுத்துருக்காங்க. எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. பெண்களுக்கு வந்து ஃபீஸ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், தேர்ட்டி ஏப்ரலுக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So Nuclear Power Corporation of India லிமிடெடில் தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது மின்சாரம் துறையில் தான் வந்து உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு வந்துருக்கு. இதில் ஃபஸ்ட்டு இருக்கிற அந்த பதினெட்டு பேஜுமே வந்து உங்களுக்கு ஹிந்தியில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஹிந்தி இங்கிலீஷ் ரெண்டுலேயுமே வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் இருக்குது. ஸோ நீங்கள் கீழே நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு பத்தொம்போதாவது பேஜிலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இதில் ஸோ உங்களுக்கு இங்கிலீஷ்லேயே வந்து இதுக்கான நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை நீங்கள் பார்த்துக்கலாம். கன்ஃபியூஸ் ஆயிர வேணா. நீங்கள் வந்து கீழே வந்தீங்கன்னா உங்களுக்கு இங்கிலீஷில் வந்து இருக்குது. எக்ஸிக்யூட்டிவ் ட்ரைனிங் லெவலில் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஆன்லைன் மோட் அப்ளிகேஷன் தான் தேர்ட்டி ஏப்ரலுக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். வேகன்சின்னு பொறுத்த வரைக்கும் நானூறு வேகன்சி வந்து உங்களுக்கு வந்திருக்கு. அந்த வேகன்சி எல்லாமே அந்தந்த கம்யூனிட்டி வைஸாக வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. எந்தெந்த டிசிப்ளினில் வந்து எடுக்கிறாங்கன்னா mechanical, chemical, electrical, electronics, instrumentation, civil கேட்டகரிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்தந்த போஸ்டிங் தகுந்த மாதிரி உங்களுக்கான வேகன்சியுமே வந்து இருக்குது. நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. பர்மனன்ட் central government job தான். ஸோ இம்பார்ட்டன்ட் டேட்ஸை பொறுத்த வரைக்கும் ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகிடுச்சு. க்ளோசிங் டேட் வந்து தேர்ட்டி ஏப்ரலுக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஃபீஸ் பேமெண்ட் பே பண்ணுறதுக்கான டேட் எல்லாமே வந்து இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. ஃபீஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஃபீமேலுக்கு வந்து ஃபீஸ் கிடையாது. அதே மாதிரி S C, S T, P W D, ex serviceman இவங்களுக்கும் ஃபீஸ் கிடையாது. இவங்களை தவிர்த்து மீதி இருக்கிற கேட்டகரி எல்லாத்துக்கும் ஐநூறுரூபா வந்து ஃபீஸு. அந்த ஃபீஸை நீங்கள் ஆன்லைன்லேயே நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம். ஸோ இதில் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பிஇ, பிடெக், பிஎஸ்சியில் வந்து பாருங்கள், நீங்கள் வந்து ஸோ மெக்கானிக்கல்னால் மெக்கானிக்கல் ப்ரொடக்ஷன் முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம். கெமிக்கல்னால் கெமிக்கல், எலக்ட்ரோ கெமிக்கல் முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம். எலக்ட்ரிக்கல்னால் எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸு ஸோ அது முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம். அதுக்கப்புறம் எலக்ட்ரானிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் அப்ளை பண்ணுறீங்கன்னா electronics, electronics and communication, electronics and telecommunication, electronics and control, electronics and instrumentation, electrical electronics இந்த மாதிரிலாம் நீங்கள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த டிசிப்ளினில் நீங்கள் எது முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். இன்ஸ்ட்ருமெண்டேஷனுக்கும் அதே மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் சிவிலுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. பிஇ, பிடெக், பிஎஸ்சி முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி வந்து பாருங்கள், ஏஜ் லிமிட்டுன்னு பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் இடபிள்யூஎஸ்ஆர் இருந்தால் இருபத்தாறு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். ஓபிசியாக இருந்தால் இருபத்தி ஒம்பது வரைக்கும் அப்ளை பண்ணலாம். எஸ்சி எஸ்டியாக இருந்தால் முப்பத்தி ஒன்று வரைக்கும் அப்ளை பண்ணலாம். பிடபிள்யூடியாக இருந்தால் முப்பத்தி ஆறு வரைக்கும் ஜென்ரல் கேட்டகரியாக இருந்தால், ஓபிசியாக இருந்தால் முப்பத்தி ஒன்று, முப்பத்தி ஒம்பது, எஸ்சி எஸ்டியாக இருந்தால் நாற்பத்தொன்று வரைக்கும் அப்ளை பண்ணுற மாதிரி உங்களுக்கு ஏஜ் லிமிட் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து இனிஷியலாக உங்களுக்கு வந்து ட்ரைனிங் வந்து இருக்கும். அந்த ட்ரைனிங் அப்போ வந்து மந்த்லி ஸ்டைஃபன் வந்து பாருங்கள் எழுபத்தோராயிரம் எழுபத்தி நாலாயிரம் ரூபாய் வந்து ஸ்டைஃபன் வந்து வரும். அதுக்கப்புறம் ஒன் டைம் புக் அலவன்ஸ் வந்து ஒரு முப்பதாயிரம் ரூபாய் வந்து தராங்க. ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பாருங்கள் சயின்டிஃபிக் ஆஃபீஸர் லெவலில் உங்களுக்கு வந்து போஸ்டிங் வந்து கொடுத்துருவாங்க. அப்போ வந்து ஐம்பத்தாறாயிரத்தி நூறுரூபா வந்து உங்களுக்கு சேலரி வந்து இருக்கும். ஸோ இது இல்லாமல் உங்களுக்கு அலவன்ஸ் எல்லாம் எக்கச்சக்கமாக வந்து வரும். இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், transport allowance, house rent allowance, site location allowance, இந்த மாதிரி வந்து ஏகப்பட்ட பெனிஃபிட்ஸ் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். அப்போ வந்து உங்களுக்கு பர்மனெண்ட் எம்ப்ளாயாக நீங்கள் ஆயிருவீங்க. அப்போ வந்து உங்களுக்கு சேலரி ஐம்பத்தாறாயிரத்தி நூறு இல்லாமல் எக்கச்சக்கமான அலவன்ஸ் வரும். உங்கள் கைக்கு வந்து பார்த்தோன்னா இனிஷியலாக ஒரு எழுபதாயிரம் எண்பதாயிரம் கிட்டக்க சேலரியே வந்து இருக்கும். செலெக்ஷன் ப்ராசஸுமே வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பற்றில. அதாவது உங்களுக்கு வந்து எக்ஸாம்லாம் கிடையாது.
ஸோ பர்சனல் இன்டர்வியூ மட்டும் வந்து இருக்கும். அது எப்படி வந்து இருக்க போகுதுன்னா, ஸோ உங்களோட குவாலிஃபிகேஷன் மட்டும் இல்லாமல் GATE two thousand twenty three, twenty four, twenty five இந்த இயரில் நீங்கள் வந்து கேட் ஸ்கோர் வச்சிருப்பீங்க பற்றில, அதை வச்சு தான் வந்து உங்களுக்கு ஷார்ட் லிஸ்ட் பண்ண போகிறாங்க. ஸோ அதையும் உங்களோட குவாலிஃபிகேஷனோட மார்க் இதெல்லாம் வச்சு தான் வந்து உங்களுக்கு பர்சனல் இன்டர்வியூ வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி உங்களுக்கு ஷார்ட் லிஸ்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு பர்சனல் இன்டர்வியூ வந்து இருக்கும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பாருங்கள் இங்கே வந்து இருக்குது. உங்களுக்கு எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. உங்களுக்கு டேரெக்டாக பர்சனல் இன்டர்வியூ மட்டும் தான் வந்து இருக்க போகுது. அந்த இன்டர்வியூக்கான வெனு எல்லாமே வந்து பாருங்கள் இங்கேயே வந்து டேட் வைஸாகவே கொடுத்துருக்காங்க. நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அந்த டைமில் வந்து நீங்கள் ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து வெரிஃபிகேஷன் அப்போ எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். அதுக்கான டீட்டெயில்ஸுமே வந்து இங்கே வந்து கொடுத்துருக்காங்க, செக் பண்ணிக்கோங்க. ஸோ how to அப்ளைல வந்து நீங்கள் ஆன்லைன் மோடில் தான் வந்து நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு தேர்ட்டி ஏப்ரலுக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து N P C I L careers dot co dot இந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களோட டாக்குமெண்ட்ஸ்லாம் வந்து பாருங்கள் கரெக்டாக நீங்கள் ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃபீஸ் பேமெண்ட்டுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து இங்கே இருக்குது. அதை எப்படி பே பண்ணணும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக ரீட் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.